மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
சத்யா, இங்க பார் சத்யா, நான் திரும்பவும் சொல்றேன், இந்த விஷயத்தை இதோட விட்டுரு. நான் என் மனசளவுல இந்த செகண்ட் வரைக்கும் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ ஒரு இடத்துல நம்மள அறியாம தப்பு பண்ணுவோம்ல, அந்த மாதிரிதான் நானும் தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ.
எப்படி அர்ஜுன் இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு உங்களால நிம்மதியா கூலா இருக்க முடியுது? பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அதை தப்புன்னு கூட ரியலைஸ் பண்ணாம எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்க செஞ்ச காரியத்தை நியாயப்படுத்த பாக்குறீங்கல்ல? நீங்க செஞ்ச காரியத்தை நினைச்சு பார்த்தாலே என் உடம்பெல்லாம் கூசுது அர்ஜுன்.
சத்யா, இங்க பார் சத்யா, என் மனசாட்சியை தொட்டு நான் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். சத்யா, இங்க பாரு, இனிமே ப்ராமிஸா நான் அந்த பொண்ணை பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு. உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி இனிமே எந்த ஒரு காரியத்தையும் நான் பண்ண மாட்டேன். நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த எட்டு வருஷத்துல என்னைக்காச்சும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிருப்பனா? இல்ல கை நீட்டி அடிச்சிருப்பனா? இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்ல. எவ்வளோ பேர் என்னென்னமோ பேசுனாங்க. இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு கேட்டு எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. என்னைக்காச்சும் இதை நான் உங்ககிட்ட கேட்டிருக்கனா? அம்மா ஏதாவது சொன்னா கூட நான் உன்னை விட்டு கொடுத்துருப்பேனா? சொல்லு சத்யா, சொல்லு. சாரி சத்யா, உன்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் இருக்கேன். உனக்கு பிடிக்காத எதையும் இனிமே நான் செய்யவே மாட்டேன். இதோ உன் கண்ணு முன்னாடியே என் போன்ல இருந்து அந்த பொண்ணோட நம்பரை டெலீட் பண்றேன் பாரு. இத பார், போதுமா? ஆனா நீ என் பழைய சத்யாவா என் கூடவே இருக்கணும். இருப்பியா?